மக்கள் மத்தியில வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து கண்டிப்பா வரக்கூடாது. அந்த ஒரு குடும்பம் திருப்பி வந்துச்சுன்னா திருப்பி நம்மள வந்து இதே நிலைமைக்கு, ரொம்ப மோசமான நிலைமைக்கு தான் போயிடும். மொத்த தமிழ்நாடுமே வந்து அவங்க வந்து அந்த இந்த திமுக அந்த ஒரு குடும்பம் மட்டுமே அந்த தமிழ்நாடு முழுக்கவும் முழுக்கவும் அவங்க கையில எடுத்துக்கிட்டு அவங்க எந்த ஒரு இடமா இருக்கட்டும் சரி, ஒரு பொருளா இருக்கட்டும் சரி, எதுவுமே நிரந்தரமா வந்து மக்கள் மத்தியில இருக்க முடிய மாட்டேங்குது. வரிகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, விலைவாசி உயர்ந்தாச்சு. அப்படின்னு இருக்கும்போது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு ஆட்சியாக இன்னைக்கு திமுக இருக்குது. வெறும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து நம்ம வந்து செஞ்சோம் செஞ்சோம்னா அது கூட அறகுறையா. இன்னைக்கு அம்மா உணவகம் அது கூட ஒரு சரியாக பராமரிக்காம வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி. அந்த ஒரு குடும்பம் நல்லா இருக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றது வெறும் ஆயிரம் ரூபாய் இங்க வந்து மக்களுக்கு, இந்த ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும் மொத்தமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட காசை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். மீண்டும் ஆட்சிக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக போறாரு.